சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு உலக செய்திகளின் ஒரே பார்வையினூடாக இணைந்திருக்கிறோம். அந்த வகையில் உலகின் மிகப்பெரிய தங்கச் சுரங்கம் சீனாவில் கண்டுபிடிப்பு என்கின்றதான ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. மத்திய சீனாவில் மிகப்பெரிய தங்கச் சுரங்கம் ஒன்றை கண்டுபிடித்திருக்கின்ற நிலையில் அதில் மொத்தம் ஒரு லட்சம் மெட்ரிக் டன் உயர்தர தாது இருப்பதாக நம்பப்படுகிறது. பிங்யாங் மாவட்டத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட சுரங்கம் தொடர்பில் ஹூனான் மாகாணத்தின் புவியியல் பணியகம் உறுதிப்படுத்தியிருக்கிறது. இதன் மதிப்பு அறுநூறு பில்லியன் ஜுவான் என சீன அதிகாரிகள் மதிப்பிட்டிருக்கிறார்கள். இந்திய மதிப்பில் சுமார் ஏழு லட்சம் கோடி என்றே கூறப்படுகிறது. இதுவரை கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்ற தங்கச் சுரங்கங்களில் இதுவே மிகப்பெரிய சுரங்கம் என்றும் கூறப்படுகிறது. தென்னாப்பிரிக்காவில் சவுத் டீப் சுரங்கத்தில் தொள்ளாயிரத்தி முப்பது மெட்ரிக் டன் அளவுக்கு தங்கம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இதுவே மிகப்பெரிய சுரங்கம் என அறியப்பட்டு வந்த நிலையில் தற்போது சீனா அதை முறியடித்திருக்கிறது. முதற்கட்ட ஆய்வுகளில் இரண்டு கிலோமீட்டர் ஆழத்தில் சுமார் முன்னூறு மெட்ரிக் டன் தங்கம் நாற்பது தங்க விரிசல்களில் இருப்பது தெரிய வந்திருக்கிறது. தொடர்ந்து நடத்தப்பட்ட ஆய்வில் மூன்று கிலோமீட்டர் ஆழத்தில் மேலும் அதிகமாக தங்கம் புதைந்திருக்கும் வாய்ப்பிருப்பதாகவும் அதிகாரிகள் நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார்கள். இந்த கண்டுபிடிப்பு சீனாவினுடைய தங்க வணிகத்தில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லியே கூறப்படுகிறது. அத்துடன் நாட்டின் சுரங்கம் மற்றும் பொருளாதார வலிமையும் மேம்படும் அப்படின்னு சொல்லியும் கூறுகின்றார்கள். மேலும் இரண்டாயிரம் மீட்டர் வரம்பில் இருக்கின்ற ஒரு டன் தாதுவில் அதிகபட்சமாக நூற்றி முப்பத்தி எட்டு கிராம் அளவுக்கு தங்கம் பிரித்தெடுக்கலாம் என்றே அதிகாரிகள் கூறுகின்றனர். மறுபுறம் ரஷ்ய கரன்சியின் மதிப்பு வீழ்ச்சி, பதற்றத்தில் ரஷ்ய மக்கள் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. ரஷ்ய கரன்சியான ரூபிளின் மதிப்பு கடுமையாக வீழ்ச்சியடைந்திருப்பதால் ரஷ்யாவில் பதற்றம் ஏற்பட்டிருப்பதாக சில ஊடகங்கள் தெரிவித்திருக்கின்றன. ரஷ்யாவில் பானுக்கு இணையாக முக்கிய உணவாக பயன்படுத்தப்படுவது உருளைக்கிழங்கு ஆகும். ரஷ்ய நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் உருளைக்கிழங்கு விலை உயர்வு தொடர்பில் நாட்டினுடைய உயர்மட்ட அதிகாரிகள் விசாரணை நடத்த வேண்டும் என கோருகின்ற அளவுக்கு அங்கு இந்த பிரச்சினை பெரிதாக இருக்கிறது. இந்த ஆண்டு துவக்கத்தை ஒப்பிடும்போது உருளைக்கிழங்கின் விலை எழுபத்தி நான்கு சதவிகிதம் அதிகரித்திருப்பதாக ரஷ்ய அரசினுடைய புள்ளியியல் அமைப்பான ரோஸ்டெட் தெரிவித்திருக்கிறது. அத்துடன் எண்ணெய் விலையும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் அதிகரித்துள்ளதால் சிலர் வெண்ணெய் திருட்டில் ஈடுபட கடைகளில் வெண்ணெய் பாதுகாப்பான பெட்டிகளில் வைக்கப்பட்டுள்ளதாக ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. ரஷ்ய உக்ரைன் போர் துவங்கியதிலிருந்தே ரஷ்ய கரன்சி ஆகிய ரூபிளினுடைய மதிப்பு வீழ்ச்சியடைய துவங்கியிருப்பதால் மளிகை சாமான்களின் விலை அதிகரித்து வருவதாக கூறப்படுகிறது. உக்ரைன் மீது ரஷ்யா போர் துவங்கியதை அடுத்து பல நாடுகள் ரஷ்யா மீது பொருளாதார தடைகள் விதித்தன. சமீபத்தில் கூட ரஷ்யாவினுடைய மிகப்பெரிய வங்கியான காஸ்ப்ரோம் பேங்க் மீது அமெரிக்கா தடை விதிக்க முடிவு செய்தது. இன்னொரு பக்கம் ரஷ்யா போருக்காக பெரிய அளவில் செலவு செய்து வருகிறது. ராணுவத்தில் இணைவோருக்கு மிகப்பெரிய தொகை ஊதியமாக கொடுக்கப்படுகிறது. ராணுவ தொழிற்சாலைகளில் பணிபுரிவோருக்கு அதிக ஊதியம் அளிக்கப்படுவதுடன் மேலும் ஊதிய உயர்வுகள் அளிக்கப்பட இருக்கின்றன. இதற்கிடையில் ரூபிளின் மதிப்பு கடுமையாக வீழ்ச்சியடைந்திருப்பதால் பொதுமக்கள் பதற்றம் அடைந்தாலும் ரஷ்ய பொருளாதாரம் வீழ்ச்சியில் எல்லையில் இருப்பதாக தாங்கள் கருதவில்லை அப்படின்னு சொல்லி நிபுணர்கள் கூறுகிறார்கள்.
ரஷ்ய நிதியமைச்சரான ஆண்டன் சிலோனோவும் இந்த வாரம் ரூபிளினுடைய மதிப்பு ஏற்றுமதியாளர்களுக்கு மிக மிக சாதகமாக அமைந்துள்ளது என்று கூறியிருக்கின்றது குறிப்பிடத்தக்கது. இதேவேளை போர் நிறுத்த ஒப்பந்த மீறல் இஸ்ரேல் மீது குற்றச்சாட்டு என்கின்றதான ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. ஹிஸ்புல்லாக்களுடன் மேற்கொண்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி தங்கள் நாட்டில் இஸ்ரேல் ராணுவம் பீரங்கி தாக்குதல் நடத்தியிருப்பதாக லெபனான் அதிகாரிகள் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். தெற்கு லெபனானினுடைய ஆறு பகுதிகளில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இருந்தாலும் ஒப்பந்த விதிமுறைகளை மீறி ஹிஸ்புல்லாக்கள் என்று சந்தேகிக்கப்படுபவர்கள் தெற்கு லெபனான் பகுதிக்கு வருவதாக இஸ்ரேல் ராணுவம் குற்றம் சாட்டியிருக்கிறது. இதன் காரணமாகவே பீரங்கி தாக்குதல் நடத்தப்பட்டதாக தெரிகிறது. இதற்கிடையே போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் கீழ் இஸ்ரேல் படையினர் தெற்கு லெபனானில் இருந்து வெளியேறுவதை ஆயுதங்களை தயார் நிலையில் வைத்தவாறு கண்காணித்து வருவதாக ஹிஸ்புல்லாக்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இஸ்ரேல் ஆக்கிரமிப்புக்கு எதிரான தங்களது போர் கைவிடப்படவில்லை என்றும் அந்த அமைப்பு தெளிவுபடுத்தி இருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை அதானி குழுமத்துக்கு இலங்கை, தன்சானியா சர்வதேச கூட்டு நிறுவனங்கள் ஆதரவு என்கின்றதான மற்றும் ஒரு செய்தியும் இன்றைய தினத்தில் வெளியாகி இருக்கிறது. அதானி குழுமத்துக்கான ஆதரவை இலங்கை, தன்சானியா மற்றும் அபுதாபியினுடைய இன்டர்நேஷனல் ஹோல்டிங் கம்பெனி முதலீட்டு மேலாண்மை நிறுவனம் மீண்டும் உறுதிப்படுத்தி இருக்கின்றன. இந்தியாவில் அதானி கிரீன் எனர்ஜி நிறுவனம் விநியோகித்த சூரிய மின்சக்தியை வாங்க அதிகாரிகளுக்கு லஞ்சம் அளிக்கப்பட்டதை மறைத்து அமெரிக்க முதலீட்டாளர்களிடம் நிதி திரட்டியதாக தொழிலதிபர் கௌதம் அதானி நிறுவனத்தின் இயக்குநர்கள் சாகர் அதானி, வினீத் ஜெயின் ஆகியோர் மீது அமெரிக்க நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த குற்றச்சாட்டுகள் ஆதாரமற்றவை என்று கடந்த வாரமே மறுத்துவிட்ட அதானி குழுமம் அமெரிக்காவில் கௌதம் அதானி மற்றும் பிறர் மீது லஞ்ச குற்றச்சாட்டு சுமத்தப்படவில்லை என்று புதன்கிழமை மீண்டும் விளக்கம் அளித்திருக்கிறது. இந்த நிலையில் அதானி குழுமத்தினுடைய முக்கிய வெளிநாட்டு முதலீட்டாளர்களில் ஒருவரான I H C வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையில் பசுமை எரிசக்தி மற்றும் நிலைத்தன்மை துறைகளில் அதானி குழுமத்தின் பங்களிப்பு மீதான நம்பிக்கையை அவர்களுடனான எங்களின் கூட்டாண்மை பிரதிபலிக்கிறது. அதானி நிறுவனத்தில் செயல்பட்டுள்ள எங்கள் முதலீடுகளில் பின்வாங்கவில்லை என குறிப்பிட்டிருக்கிறது. அதேபோன்று இலங்கையில் கொழும்பு துறைமுக உள்கட்டமைப்பை விரிவுபடுத்துவதில் அதானி குழுமத்துடனான ஒத்துழைப்பில் அந்த நாட்டு துறைமுக ஆணையம் நம்பிக்கையை வெளிப்படுத்தியிருக்கிறது. மிகப்பெரிய வெளிநாட்டு நேரடி முதலீடாக நூறு கோடி டாலர் மதிப்பில் மேற்கொள்கின்ற இந்த திட்டத்தை ரத்து செய்வது குறித்து எந்த விவாதமும் இல்லை என்று துறைமுக ஆணைய தலைவர் ஸ்ரீமோவன் ரணசிங்க திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். இதேபோல் அதானி போர்ட்ஸ் நிறுவனத்துடனான ஒப்பந்தங்கள் தொடரும் என்று தன்சானிய அரசும் உறுதிப்படுத்தியிருக்கிறது. அமெரிக்க குற்றச்சாட்டை தொடர்ந்து அதானி குழுமத்துடனான விமான நிலைய விரிவாக்கம் மற்றும் எரிசக்தி ஒப்பந்தங்களை கென்யா அரசு ரத்து செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இறுதியாக ஜெர்மனிக்கு தக்க பதிலடி கொடுத்த ரஷ்யா, அதிர்ச்சியில் உறைந்த ஜேர்மன் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. ரஷ்யா ஜெர்மனியின் ஏ ஆர் டி ஒலிபரப்பு நிறுவனத்தினுடைய இரண்டு ஊழியர்களின் அங்கீகாரத்தை ரத்து செய்து அவர்களை வெளியேற்றுவதற்கான செய்திகளை வெளியிட்டிருக்கிறது. இது ஜெர்மனியினுடைய நடவடிக்கையை எதிர்த்து எடுக்கப்பட்ட பதிலடி நடவடிக்கையாக ரஷ்ய வெளியுறவுத்துறை தெரிவித்தும் இருக்கிறது. மாஸ்கோவில் இது குறித்து ஒரு விளக்க கூட்டத்தில் பேசிய வெளியுறவு அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் ரஷ்யாவின் சேனல் ஒன் நிரூபர்களுக்கு அனுமதி அளித்தால் ஏஆர்டி நிறுவனத்தின் மற்ற ஊழியர்களுக்கு அங்கீகாரம் வழங்க முடியும் என கூறியிருக்கிறார். ஜெர்மனியின் வெளியுறவுத்துறை சேனல் ஒன் குறித்த குற்றச்சாட்டுகளை மறுத்திருக்கிறது. இருப்பிட அனுமதி தொடர்பான பிரச்சனைகளே இதில் காரணமாக இருக்கலாம் என கூறிய அவர்கள் அவை மாநில அதிகாரிகளால் தீர்மானிக்கப்படும் எனவும் தெரிவித்திருக்கிறார்கள். சேனல் ஒன் மற்றும் ருப்லி போன்ற ரஷ்ய ஊடகங்கள் மீது ஜெர்மனி யூரோப்பியன் யூனியன் தடை விதிப்பின் பின்னணியில் நடவடிக்கை எடுத்திருக்கிறது. இது உக்ரைன் போரினால் ரஷ்யா மற்றும் மேற்கு நாடுகள் தீவிரமாக மோதும் சூழலில் நடந்திருக்கிறது. ஏஆர்டி நிரூபர்கள் வெளியேற்றப்பட்டதை ஜெர்மனியின் வெளியுறவுத்துறை ஏற்க முடியாது என கண்டித்திருக்கிறது. டபிள்யூ டி ஆர் நிர்வாகம் மாஸ்கோவிலிருந்து செய்திகளை வழங்குவதில் மிகுந்த தடை மற்றும் மிரட்டல்களுக்கு எதிராக தொடர்ந்து போராடுகிறோம் என தெரிவித்தது. இந்த சூழல் ரஷ்யா ஜெர்மனி ஊடக உறவுகளை மேலும் மோசமாக்கியிருக்கிறது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய உலக செய்திகளின் ஒரே பார்வை நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.